மக்களை Bigg Boss season eight so reentry கொடுத்த எட்டு பேருமே வெளியே உட்காந்து இது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு கேம் எப்படி விளாட்லான்னு. இதை முன்னாடியே விளாண்டுருந்தா உள்ளே இருந்திருப்பீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவீந்தருக்கு வந்து Soundarya மேலே ஒரு காண்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் வெளியே இருக்கும்போதே. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாரையும் தூண்டி விட்றாரு, Soundaryaவுக்கு அகேன்ஸ்டாக வந்து ப்ளே பண்ணுற மாதிரி, அவங்கள சா Target பண்ணுறது மாதிரி. என்ன அப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து ராயனை வந்து நாளைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம், ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு அநீதி நடந்துச்சுல, யாருமே எல்லாருமே டவுன் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நாளைக்கு வந்து ரேங்கிங் டாஸ்க் வச்சு ராயனை வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் கொண்டு வருவோம். ஸோ Soundarya வந்து Target பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ச ராயனுக்கு வந்து ஒரு வேர்டு கொடுப்போம். என்னென்னா அவனுக்கு வந்து விழுகிறது ஃபுல்லாக ஆர்கானிக் ஓட்டு, ஆர்கானிக் ஓட்டுன்னு எல்லாருமே சொல்லுவோம். அப்போ வந்து Soundarya வந்து அதில் வந்து ஃபாலோ ஆவாங்க அப்படின்னு வந்து ரவீந்தர் ஒன்று கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சாச்சனாவை ஏற்றி விட்றாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாச்சனா மண்டை கழுவுறாரு. Soundaryaவை அடிக்கிறதுக்கு ஒரே ஆள் நல்ல ஆள் சா சாச்சனா தான். நேற்று நைட்லேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பயங்கரமாக அடிக்கிறாங்க. ஸோ என்ன அவங்க பயப்படுறாங்கன்னா, வெளியே எதுவும் பேர் எதுவும் கெட்ட பேர் வந்துருமோன்னு பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, இப்போ அவங்க தான் கரெக்ட் சரியான ஆள் Soundaryaவை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சாச்சனாவை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெளியில் போர்டு வச்சுருக்காங்கல்ல, ஸோ அதை வந்து நாளைக்கு வந்து நம்ம இருக்கிறத வந்து அவங்க சைடு வச்சுட்டு அவங்கள வந்து நம்ம சைடில் யார் யாருக்கு எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ வச்சு விளாண்டு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து ரவீந்தர் வந்து ஒரு அட்டாக் ஒரு கேம் பிளே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரவீந்தர் சொல்கிறாரு, லாஸ்ட்டாக இருக்கிறவங்கள வந்து நம்ம தொடவே வேணாம், லாஸ்ட்டாக போயிட போக போகிறவன் அப்படின்னு உங்களுக்கு யார் தோணுதோ அவனை வந்து தொடவே வேணாம், ஏன்னா அவனை தொட்டால் வேஸ்ட்டு. இருக்க போகிறவங்கள வந்து நம்ம வந்து தொட்டு ரா ரா ராயனை வந்து கொஞ்சம் மேலே கொண்டு வர பார்ப்போம், அப்போ தான் வந்து நம்மளில் ஒரு ஆள் வந்து அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறது வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கூடவா புரியல, அவனுங்க டாப் ஃபைவ்ல உங்களை எப்படி கொண்டு வருவானுங்க, டிஆர்பிக்காக ஒரு வேர்டு கொடுத்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க, அது கூட தெரியாமல் விளாண்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய இதுவும் வந்து இப்போ வந்து பவித்ரா மேலே போகுது. பவித்ரா வந்து Target பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரி எல்லாரும் சேர்ந்து பவித்ராவை இது சொல்கிறாங்க. இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா கேம் பிளே விளாடுறது மாதிரி தெரியல, யாரையா அவங்க மேலே வெளியில் இருக்கவங்கள ஒரு ஒரு வன்மம் வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அவங்க அவங்கள Target பண்ணுறாங்க. ஸோ அந்த அர்ணவ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, என்னமோலாம் சொன்னான், அந்த சால்ரா கைஸை வந்து Target பண்ணலாங்கிறான். சா அஃப்கோர்ஸ் நம்ம அந்த சிவாஜி பேரன் பேர் என்ன, சிவா சிவா அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அருண் நான் அருணை வந்து நேற்றுலேருந்தே Target பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நேற்றே பம்மிட்டாப்ல அருண் அப்படியே பம்மிடுறான், அப்படி நேற்றுலேருந்தே அவன் அப்படியே கிண்டி கிளறேன், அப்படியே சாப்பாடை கிளற மாதிரி கிளறேன் அருண் அப்படின்னு வந்து அவன் அருண் என்ன சொல்கிறான், அவன் வந்து நான் அவங்கள வந்து லிசன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இவன் லூஸ் மாதிரி அவனை கிண்டிக்கிட்டு இருக்கானா, இது கிண்டிகிட்டு இருந்தா நீ எதுக்கு உள்ளே இருக்க மூதேவி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா வந்து க அப்கோர்ஸ் தெரியும் Soundaryaவை தான் அவங்க வந்து Target பண்ணுவாங்க அப்படின்னு. பெரிய இந்த மேடம் அவங்க. ஸோ யாருமே முத்துவை வந்து கை தொடவே இல்லை, தொட்டா அடி விழுங்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. லூசுங்களா, தைரியம் இருந்தால் அவனை தொடுங்கடா அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து வெளியே இருந்து பார்த்துட்டு வந்துட்டு யார் சேஃப் பிளே, யார் அடித்தா ஒன்றும் ஆகாதுங்கிறது மாதிரி அடித்து விளாண்டுக்கிட்டு இருந்துட்டு நீங்கள் என்ன விளாண்டு விளாண்டுட்டு இருக்கீங்க? ஸோ யாரை தொட்டால் பயங்கரமாக கேம் ட்விஸ்ட் ஆகுமோ அவனை தொட்டு விளாண்டா தான் அது உண்மையான கேமு. நீங்கள் சும்மா வெளியே இருந்து பார்த்துட்டு வந்துட்டு சும்மா பிள்ளை பூச்சிங்களை அடிக்கிறது மாதிரி எதையாவது தொட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தால் அது நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் இவங்களோட கேம் பிளானா. நாளைக்கு எப்படி இவங்க வெறும் பேச்சு மட்டும்தான் இருக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம் என்ன தான் பண்ணி கிழிக்க போகிறாங்க அப்படின்னு. ஸோ எனிவே உங்களுக்கு ஏதாவது நான் சொன்னதில் கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா ரிப்ளை பண்ணுங்கள், சி கமெண்ட்ஸில் போடுங்க, என்னென்னு செக் பண்ணலாம். Thank you.